எல்லாருக்கும் வணக்கம். ஆம், எங்கேருந்து இந்த பதிவு ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஆம், ஏன்னா ஆம், ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை பற்றி சொல்லணும்னா எனக்கு நிறைய மெமரிஸ் இருக்கு அவர் கூட. ஆம், முதல் முதலாக நான் வந்துட்டு ஆமரனை சந்திச்சது பார்த்தீங்கன்னா என்னோட நண்பன் ஆ, ஆ, சிவா மூலமாக தான். ஆ, சிவா தான் வந்துட்டு அண்ணன் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாரு. அங்கேருந்து அண்ணன் கூட தொடர்ந்த அந்த நட்பு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ், அது வார்த்தையில சொல்ல முடியாத ஒரு அழகான ஒரு நட்பு அது. அவர்கிட்ட மிகப்பெரிய ஒரு பிளஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆம், ஆஹ், தராதரம் பார்த்து யார்கிட்டயுமே பழக மாட்டாரு. எல்லார்கிட்டயும் வந்துட்டு ரொம்ப அன்பா, ஆஹ், அரவணைப்போட, ரொம்ப சிரிப்போட, ரொம்ப இந்த அண்ணனோட சிரிப்பு தான் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ஆஹ், எல்லார்கிட்டயும் அந்த ஒரு ஸ்மைலோட அணுகக்கூட அந்த அணுகுமுறை இருக்குல்ல, அது வந்துட்டு நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ஜிம் எப்பவுமே நான் வேர்ல்ட் ஜிம் அதில் போய் ஜிம் பண்ணும்போது ஆஹ் சிவாட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், இந்த மாதிரி ஆஹ் அண்ணன் இந்த இடத்துல தானே ஜிம் பண்ணாரு, அண்ணன் இந்த இடத்துல தானே வந்துட்டு ஒர்க் அவுட் போடுவாரு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி நிறைய மெமரிஸ் இருக்கு அண்ணனோட ஜிம்ல. அப்புறம் அண்ணன் வீட்டில் வந்து அன்னி கையில சாப்பிட்ருக்கேன். இதெல்லாம் இதெல்லாம் ஓட்டி பார்க்கும்போது ஒரு வருஷம் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிடுச்சா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆஹ் மனசுக்கு ரொம்ப பாரமா இருக்கு. எனிவேஸ், அண்ணன் கூட வாழ்ந்த அந்த அந்த மெமரிஸ் எல்லாமே எனக்கு இன்னும் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆம், ஆஹ் அண்ணி, நாங்களாம் உங்க கூட இருக்கோம், வரி பண்ணிக்காதீங்க. And we'll always miss you Anna, and you're always with us Amanna. Love you forever.